முன்னாள் முதல்வர் Jayalalithaa வின் மகள் என கூறிவரும் ஜெயலட்சுமி என்பவர் ADMK தலைமை அலுவலகத்திற்கு இன்று வந்தார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளித்துள்ளதாகவும் அதற்கான நேர்காணலுக்கு வந்ததாகவும் கூறினார். அவரை காரை விட்டு இறங்க விடாமல் போ வெளியே போ என கூறி அதிமுகவினர் தடுத்து நிறுத்தினர். ADMK தலைமை அலுவலகத்தின் கதவையும் ஊழியர்கள் மூடினர். இதனால் வேறு வழியின்றி ஜெயலட்சுமி அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
காரை வெளியேடுப்பா, நீ காரை வெளியேடு.
யார் வண்டி?
வண்டி ரைட்ல திருப்பு.